சீன வீடமைப்பு திட்டத்துக்கான ஒப்பந்தம் கைச்சாத்து என்பது இன்றைய செய்தியாக இருக்கிறது வீரகேசரி பத்திரிகையில். குறைந்த வருமானம் பெறும் குடும்பங்களின் வாழ்க்கை நிலைமையை மேம்படுத்தும் நோக்கில் சீன அரசாங்கத்தின் ஐநூற்று ஐம்பத்தி இரண்டு மில்லியன் சீன யுவான் நிதியுதவியின் கீழ் ஆயிரத்து எண்பது ஆயிரத்து எண்ணூற்று எண்பத்தி எட்டு வீடுகள் மற்றும் நூற்று எட்டு மூத்த கலைஞர்களுக்கான வீடுகள் ஆகிய வீட்டு திட்டத்தின் இணை ஒப்பந்தம் காய்ச்சாதரின் நிகழ்வு நேற்று வெள்ளிக்கிழமை பத்தரமுல்ல செசிரிபாயில் உள்ள அமைந்துள்ள நகர அபிவிருத்தி நிர்மாணத்துறை மற்றும் வீடமைப்பு அமைச்சர் இடம்பெற்றது. நிகழ்வில் நகர அபிவிருத்தி நிர்மாணத்துறை மற்றும் வீடமைப்பு அமைச்சர் கலாநிதி அருண கருணாதிலக மற்றும் சீனாவுக்கான இலங்கை தூதுவர் கேஓ சங் ஹாங் ஆகியோர் பங்கேற்றார்கள். நிகழ்வில் சீன தூதரகத்தின் பொருளாதார மற்றும் வர்த்தக விவகாரங்களுக்கு பொறுப்பான ஆலோசகர் பலரும் இங்கே கலந்து கொண்டார்கள். எனவே இந்த நிகழ்வின் போது பேலியகொட, தெமடகொட, மொரட்டுவ, மகரகம ஆகிய இடங்களில் இந்த வீடமைப்பு திட்டங்கள் நிர்மாணிக்கப்படுவதாக வருவதோடு கொட்டாவ பகுதியில் மூத்த கலைஞர்களுக்கான வீட்டு திட்டங்கள் நிர்மாணிக்கப்படவிருக்கின்றன. இந்த வீடமைப்பு திட்டத்தின் நிர்மாண பணிகள் இம்மாதம் ஆரம்பிக்கப்பட்டு மூன்று வருடங்களில் நிறைவு செய்யப்படும். சீன அரசாங்கத்தினுடைய முழுமையான ஒத்துழைப்பின் கீழ் ஐநூற்று ஐம்பத்தி இரண்டு மில்லியன் சீன யுவான் நிதியுதவியின் கீழ் இந்த திட்டம் முன்னெடுக்கப்படுகிறது. குறைந்த வருமானம் பெறும் குடும்பங்களுக்காகவும் அதே போல மூத்த கலைஞர்களுக்காக மொத்தமாக ஆயிரத்தி எண்ணூற்று எண்பத்தி எட்டு மற்றும் நூற்று எட்டு வீடுகள் என இந்த வீடுகள் நிர்மாணித்து கொடுக்கப்பட போகிறதாகவும் மூன்று வருடங்களில் இந்த வீடுகள் கையளிக்கப்படும் என்றும் சீனா தெரிவித்த கருத்தும் அதற்கான ஒப்பந்தம் கையெழுத்தப்பட்டது தொடர்பான புகைப்படமும் இன்றைய தினம் வீரகேசரி பத்திரிகையில் இடம்பெடுத்திருப்பதை நாங்கள் காணலாம்.